வலிமை, இது ரெண்டும் சேர்ந்து தான் வல்லினம் அப்படின்றது ஒரு விஷயம். அதுதான் அந்த வல்லினம் அப்படின்ற ஒரு படம்.
பெண் பாடலாசிரியர்கள் ரொம்ப குறைவு அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு நமக்கு ஒரு எட்ஜ் இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப சிரமமாகவே இருந்தது.
Try and tell me, yes, you can do it, focus, நீ பண்ண முடியும், you're capable அப்படின்னு சொல்லி ரொம்ப என்கரேஜிங்காக he used to, he's made this journey a wonderful one for me, and I have
Arivu, I'm looking forward to see this movie, okay, and it looks very promising. And thanks so much இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்தது. ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னோட வேண்டுகோள், ப்ளீஸ் படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள், நல்லா எழுதுங்க. இப்போல்லாம் விமர்சனம் பார்த்துட்டு இப்படியே பயமாக இருக்குது. முதல்லாம் வந்து எல்லா மாதிரி காய எழுதுவாங்க, இப்போ எடுத்து this movie is bad from the word go அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ரிவ்யூவே படிக்க தேவையில்லை, அது மாதிரி பயமாக இருக்குது. But I'm so I mean I can promise you, கண்டிப்பாக this product is not like that, okay. கண்டிப்பாக it's promising thing. If you find it good, please write good things about us. Thank you so much.
நான் பார்வதி. இந்த படத்தில் என்னுடைய முதல் பாடல் நான் எழுதியிருக்கேன், நகுலா அப்படின்னு சொல்லிட்டு. 2010 ஜனவரியில் நான் பாடலாசிரியர் ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணினேன். அதுக்கப்புறம் பெண் பாடலாசிரியர்கள் ரொம்ப குறைவு அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு நமக்கு ஒரு எட்ஜ் இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப சிரமமாகவே இருந்தது. பல பேர்கிட்ட வாய்ப்பு கேட்டு போயிருக்கேன். எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால கொடுக்காம ஏதோ ஒரு காரணத்தினால தட்டி போயிட்டே இருந்தது. இந்த படம் டைரக்டர் அறிவழகன் தொடங்குறாரு அப்படின்னு நான் படித்த உடனே ஃபிக்ஷனல் சுச்சுவேஷன்ஸ்க்கு சில பாடல்கள் எழுதி அவர்கிட்ட கொண்டு போய் காமிச்சு மீட் பண்ணேன். உடனே என் மேலே நம்பிக்கை வச்சு இந்த பாடலை கொடுத்துருக்காரு. அதுக்கு நான் ரொம்ப பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். Thank you Arivazhagan. அதே மாதிரி இந்த பாடலுடைய டியூன் கேட்ட உடனேயே ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. இந்த பாடலுக்கு தான் நம்ம முதல் பாடல், இந்த டியூனுக்கு தான் நம்ம முதல் பாடல் எழுத போகிறோம் அப்படின்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டேன். பாடலும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரெக்கார்டிங் அப்போவும் ஹீரோ நகுல் தான் அதை பாடியிருக்காரு. ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருந்தார். ரொம்ப சின்சியரிட்டியோட இந்த பாடலை அப்ரோச் பண்ணினார். அவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த பாடல் பெரிய ஹிட் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு கட்டாயமாக இருக்குது.
ஈரம் அப்படின்றது வந்து ஒரு சூப்பர் நேச்சுரல் த்ரில்லருக்கு அப்புறம் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து பண்ணுறோம், வல்லினம் அப்படின்றது. இந்த வல்லினம் அப்படின்னா எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து என்ன சார் அடுத்து சார் பேய் படமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. அதெல்லாம் இல்லை, கண்டிப்பாக இந்த ஒரே ஜானரில் போனோம்னா வந்து கண்டிப்பாக நம்ம மாட்டிப்போம். இது வந்து அடுத்த லெவலில் வந்து ஒரு விஷயம் இருக்கணும். ஏதாவது இந்த படத்தை வந்து ஏன் பண்ணுறோம் அப்படின்னு வந்து தோணணும், ஒரு பர்பஸ் இருக்கணும். சும்மா வந்து நம்மளும் ஒரு அடுத்த ஒரு படம் பண்ணணும், ஆடியன்ஸ் பிடிச்ச மாதிரி ஒரு படம் பண்ணணும், அப்போ தான் அந்த படம் ஓடும் அப்படின்றதெல்லாம் இல்லாமல் எனக்கும் வந்து இந்த படம் பண்ணுறதுல வந்து ஒரு யூஸ் இருக்கணும், ஆடியன்ஸ்க்கும் ஒரு யூஸ் இருக்கணும்.
பிஸ்னஸாகவும் வந்து இந்த படம் வந்து நல்லா ரீச் ஆகணும் அப்படின்ட்டு யோசிச்சப்போ வந்து கிடைச்ச ஒரு விஷயந்தான் வந்து இந்த வல்லினம் அப்படின்ற படம். வல்லினம் அப்படின்ற டைட்டிலுக்கு வந்து முதல்ல வந்து ஒரு மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மெய் எழுத்துக்களை வந்து வல்லினம், மெல்லினம், இடையினம் சொல்லுவாங்க. வலிய ஓசையுடைய எழுத்துக்கள் வந்து குறிப்பாக ஒரு 6 எழுத்துக்களை வந்து வல்லினம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இதோட கதை களமாகட்டும், இது ஒரு படப்பிடிப்பு களமாகட்டும், வலி ப்ளஸ் வலிமை இது ரெண்டும் சேர்ந்து தான் வல்லினம் அப்படின்றது ஒரு விஷயம். அதுதான் அந்த வல்லினம் அப்படின்ற ஒரு படம். எல்லாரும் கேட்டாங்க, ஏன் லேட், இவ்வளோ லேட், இவ்வளோ லேட் அப்படின்ற ஒரு சக்ஸஸ் கொடுத்ததுக்கப்புறம் லேட்டுன்னு. கண்டிப்பாக நீங்களே பத்திரிகையாளர் நீங்களே கேட்பீங்க. இந்த படத்துக்கான லேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்றைக்குமே வந்து ஒரு படம் ப்ராஜெக்டில் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் கால்ஷீட் ப்ராப்ளமாக இருக்கும், இல்லைன்னா வந்து ப்ரொடியூசர் சைடில் வந்து ப்ராப்ளமாக இருக்கும். ஏதோ ஒரு விஷயம் தான் வந்து ஒரு படத்தோட லேட் வந்து, இல்லைன்னா ஸ்கிரிப்ட் டைரக்டர் வந்து ப்ராப்பராக வந்து பிளானிங் இல்லாமல் ஒரு ஸ்கிரிப்ட் ஒர்க்கில் வந்து லேட் பண்ணுவார், ஸ்லோவாக எடுப்பார் அப்படின்ற ஒரு கான்செப்டாக வந்து ரீச் ஆகிட்டு போயிட்டுருக்கோம். அது மூணுமே வந்து இந்த படத்தில் வந்து ரீசன் கிடையாது. என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் மீறி வந்து ஒரு விஷயங்கள், உண்மை உழைப்பு, கடின உழைப்பு, அதெல்லாம் மீறி வந்து ஒரு விஷயம் டைம் அப்படின்ற ஒரு ஃபேக்டர் வந்து எடுத்துகிட்டு போன விஷயந்தான் வந்து இந்த லேட்டுக்கான காரணம். ஏன்னா ஒரு ப்ராப்பரான ஒரு பவுண்ட் ஸ்கிரிப்டோட ரெடி ஆகிட்டு ஒரு 8 மாதம் தான் நான் அந்த ஸ்கிரிப்டை வந்து ஒரு 3 வருஷமாக 2 வருஷமாக வந்து உட்காந்து ப்ராப்பராக வந்து கஷ்டப்பட்டு பண்ணேன், ரொம்ப சின்ன சின்னதாக செதுக்கினேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை காட்டில் வந்து 6 மாதத்தில் எழுதி முடிக்கப்பட்ட ஒரு ஸ்கிரிப்டு, பவுண்டு ஸ்கிரிப்டு, ப்ரொடக்ஷன் டீமில் பக்காவாக வந்து ஆர்டிஸ்டோட கோஆர்டினேஷன், கால் ஷீட் எல்லாமே இருந்துச்சு, ப்ரொடக்ஷன் ப்ரொடியூசர் சைடோட கோஆர்டினேஷன் இருந்துச்சு. எல்லாத்துக்கும் மீறி நம்மளுக்கு அந்த லொக்கேஷன் ப்ராப்ளம் போகிற இடத்துல அபூர்வ சகோதரில் வந்து ஒரு லைன் வரும், உப்பு விற்க போனேன்னு மழை பெய்ந்தது, மாவு விற்க போனேன்னு காற்றடிச்சது. அந்த மாதிரி வந்து லொக்கேஷன் போகும்போது திடீர்னு மழை வந்துடும், திடீர்னு லொக்கேஷன் போன இடத்துல வந்து பெர்மிஷன் திடீர்னு ப்ராப்ளம் பண்ணுவாங்க, அந்த சைடில் பெர்மிஷன் இல்லை அப்படின்னு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போன ஒரு விஷயந்தான் வந்து இந்த லேட்டுக்கான காரணம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அந்த ப்ராஜெக்ட் வல்லினம் அப்படின்றது என்ன கதைக்களம் அப்படின்னா, ஏன் இது வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்ஷன் மூவி. ஏன் ஸ்போர்ட்ஸ் ஆக்ஷன் மூவி ஒரு பக்கம் வந்து ஒரு விளையாட்டு களமாக எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து விளையாட்டுன்றது ஒரு விஷயம் எடுத்தாவே வந்து அதுக்குள்ளே வந்து ஒரு இளமை இருக்குது, ஒரு இளமை இருக்குது, அதாவது ஒரு யூத் ஜென்ரேஷன் இருக்குது. அந்த யூத் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அதுக்குள்ளே ஒரு நட்பு இருக்குது, இளமை, லவ் இருக்குது, ஒரு ஃபயர், ஒரு எனர்ஜி எல்லாமே இருக்குது. இது எல்லாமே சேர்ந்த ஒரு கலவையாக வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் படமாக கொடுத்தா ஒரு பக்கம் ஒரு ஆக்ஷன் படமாக கொடுக்கணும் அப்படின்றது தான் வந்து இதுக்கான காரணம். இது பேஸ்கெட் பால் பேஸ் பண்ணேன். ஏன்னா இன்றைக்கி வந்து இந்தியாவில் வந்து ஒன்று வந்து நேஷ்னல் கேம் வந்து ஹாக்கி, இல்லை வந்து கிரிக்கெட், எல்லாருமே விளையாடுற கேமு. அதெல்லாம் எடுக்காமல் ஏன் பேஸ்கெட் பால் எடுத்தேன் அப்படின்னா, எல்லாத்துக்கும் குறிப்பாக சொல்லிக்கிற ஒரு விஷயம், இது வந்து பேஸ்கெட் பால் பற்றின படம் கிடையாது.
இது வந்து ஒரு ஸ்போர்ட்ஸை பற்றின ஒரு படம். அந்த ஸ்போர்ட்ஸ்க்கு பின்னாடி இருக்க ஒரு லவ், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு ரிவெஞ்ச், ஒரு சோஷியல் இஷ்யூ அப்படின்றது, சோஷியல் அவேர்னஸ் அப்படின்ற ஒரு விஷயம். அதாவது இன்னைக்கு இந்தியாவை ஒரு சின்ன அண்டர்லைன் தான், படத்தோட போக போக தான் ஒரு விஷயம் வந்து பெருசாகிற ஒரு விஷயம் தெரியும். ஒரு சின்ன அண்டர்லைனான ஒரு விஷயம் எந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு இந்தியாவோட பார்வை இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் தான், ஒரு இந்தியாவை அடையாளப்படுத்துகிற ஒரு விஷயம் தான். இது வந்து இந்த இங்கிலீஷ் படத்தில் பார்த்து எடுத்தாங்க, இது இங்கிலீஷ் படத்தில் பார்த்து தான் எடுத்தாங்க அப்படின்றது வந்து யூனிவர்சலான தாட்டாக இல்லாமல் இந்தியாவை ஐடென்டிஃபை பண்ணுற ஒரு தாட்ஃபுல்லான ஒரு ஃபிலிமாக தான் வந்து இதோட படத்தோட முடிவு இருக்கும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. ஸோ அது ஒரு ஆர்ட், ஒரு கலைப்படைப்பாக மட்டும் இல்லாமல் ஒரு வியாபாரமும் உள்ளடங்கிய ஒரு விஷயம். ஸ்கிரிப்ட் அப்படின்னு ஒரு படத்தோட வெற்றிக்கு வந்து எல்லாருமே சொல்லுவாங்க கதை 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 அப்படின்னு. கதை தான் முக்கியம். கதை கிடையாது கண்டிப்பாக. ஒரு ஸ்கிரிப்டும் அதை எடுத்து சொல்கிற விதமும் சரி, அதுக்கு எல்லாமே கோஆர்டினேட் பண்ணுற ஒரு விஷயம் சரி, இதுதான் ஒரு படத்தோட சக்ஸஸ்க்கு காரணம். அந்த வகையில் வந்து எல்லாத்தையுமே சாட்டிஸ்ஃபை ஒரு படமாக வந்து இந்த படம் வந்திருக்கும். ஒரு நந்தா ஒரு ஈரம் படத்தில் வந்து ஒரு ஹஸ்பண்ட்னா வந்து சைக்கோனா பார்த்தோன்னா தெரிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி இல்லாமல் ஒரு நல்ல ஒரு ஸ்பாட்டான ஒரு ஹீரோ வேணும், கரெக்டாக அண்டர் ப்ளே பண்ணி பண்ணணும் அப்படின்றத நந்தாவை புக் பண்ணேன். இந்த படத்துக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு காலேஜில் படிக்கிறாங்கன்னா வந்து ஒரு ஹீரோ மட்டும் ஒரு ஸ்மார்ட்டாக இல்லாமல் ஒரு வில்லன் ஆன்டகனிஸ்ட் கேரக்டரும் வந்து நல்ல ஒரு ஸ்மார்ட்டான ஒரு பர்சனாக இருக்கணும். ஒரு கிரிக்கெட் பிளேயர், ஒரு பெரிய வெல் சப்ஸ்டிகேட் ஃபேமிலிலேருந்து வந்திருக்கேன் அப்படின்றத டிசைட் பண்ணும்போது யார் போகலாம் போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தப்போ எனக்கு வந்து தெலுங்கு படம் வந்து LPBW அந்த மாதிரி 2-3 படம் பார்த்தேன். நான் ஈரம் படம் ஆடியோ ஃபங்க்ஷன் போயிருந்தப்போ வந்து எங்கிட்ட வந்து ப்ரிஃபர் பண்ணார். ஸோ சித்து அப்படின்ற ஒருத்தர். சித்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து எனர்ஜெட்டிக். ஏன்னா ஈரம் படத்தில் வந்து அங்கே வந்து பார்த்துட்டு கண்டிப்பாக சார் அவங்க கூட பண்ணால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு வந்து விருப்பப்பட்டார். டெஸ்ட் ஷூட் பண்ணும்போது வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஸோ அது படத்தில் வந்து ரொம்ப அருமையாக வந்திருக்கு. அந்த செட்டிலான ஒரு ஆக்ஷன் எப்படி வந்து ஒரு ஹீரோ, ஏன்னா ஹீரோவோட ஒரு 2 மடங்கு பலமாக எல்லா விதத்துலேயும் இருந்தால் தான் வந்து அந்த ஸ்கிரிப்டும் வந்து நல்லாயிருக்கும், அந்த ஹீரோக்கும் வந்து பவர். அந்த விதத்தில் வந்து சித்து வந்து அவரோட ப்ளே வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு. அவருக்கு
என் பேர் சித்து. வல்லினம் தமிழில் என்னோட முதல் படம். I'm really happy I'm doing it in such a big production and mainly in Arivazhagan sir's director. Don't smile, Nakul. I'm pretty nervous because I don't speak Tamil. Tamil ரொம்ப தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். I'm really happy that I'm doing this film in such a big banner, and when first Arivazhagan sir came to Hyderabad for a location scout, and then he saw those posters, LBW posters were put up in the city, and he saw those posters and he called me and he said, there's this character Ma, this is how he talks, this character Ma, this very nice character. In my film, it has a lot of negative shades, Ma, a lot of variations. I will not tell you that it is very big character and call you till Chennai.
How much I'm telling, that much only will be there, he said. So I said, sir, I'm doing films as lead, so do you think if I do this character, it will help me? Then he sent me a synopsis of the character, and then I read the synopsis and I found the character really interesting. It's a very subtle, less dialogues and more of expressions kind of thing. And I really thank him for giving me this opportunity. This is my first film in Tamil, and I'm glad it's happening in such a big banner.
Mridula. Vallinam என்னோட முதல் படம். இது இவ்வளோ பெரிய பேனர் ஆஸ்கர் ஃபிலிம்ஸ் அறிவழகன் சார் இயக்கத்தில் அமைஞ்சதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் அஃப்கோர்ஸ் ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ட் சார் ரொம்ப புகழ்ந்து சொல்லிட்டார் என்னை பற்றி. He has been such a constant source of support. அவர் இல்லைன்னா இந்த படம் பண்ணியிருக்கவே முடியாது என்னால். அவருக்கு நான் ஒரு பேர் வச்சிருக்கேன், எப்போவுமே அவர்கிட்ட சொல்லுவேன், you are the epitome of patience அப்படின்னு சொல்லுவேன். Because அவர் ஒரு வாட்டி கூட சலிச்சுக்கிட்டதே இல்லை. 1000 தடவை கேட்டால் 1000 தடவையும் சொல்லி கொடுப்பாரு. He's such a patient person and I really thank him for all that patience, and he's been such a wonderful person all throughout. Thank you sir. அடுத்து ஆஸ்கர் ஃபிலிம்ஸ் என்னோட முதல் படம் இவ்வளோ பெரிய ஒரு நிறுவனத்தில் நடந்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. I have to really thank them for this wonderful opportunity. Nakul, he is such an encouraging person. அவர் வந்து since I am a newcomer, எனக்கு தேவைப்பட்டது அந்த என்கரேஜ்மெண்ட். ஏன்னா ஒரு newcomer, he never used to make me feel uncomfortable. ஸ்பாட்டுக்கு வந்தால் நல்லா சிரிச்சு, he is one live wire. So that used to motivate me. And அவர் ஒன்றுமே தெரியாத மாதிரி டென்ஷன் ஆகிற மாதிரி இருப்பார். அப்புறம் பார்த்தா எல்லாத்தையும் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணி முடிச்சிருவாரு. He used to try and tell me, yes, you can do it, focus, நீ பண்ண முடியும், you are capable அப்படின்னு சொல்லி ரொம்ப என்கரேஜிங்காக he used to, he's made this journey a wonderful one for me, and I have to thank Nakul for that. என்னை வந்து நான் இங்கே ட்ரெய்லரில் பார்த்தது எனக்கு it was a very very special moment for me, since this being my first film. அதை அமைச்சு தந்த பாஸ்கர் சார், அவருக்கு நான் நன்றி சொல்லியே ஆகணும். He is also very very patient and he's bared me all throughout this film, and I have to thank him for that. நன்றி பாஸ்கர் சார். அடுத்து தமன் சார். பாட்டு படத்தில் வர பாட்டு எல்லாமே கேட்டால் you will really notice, அது வந்து படத்தோட அப்படியே ஒன்றி போய் it's become part of the film. So அதுக்கு வந்து தமன் சார் பற்றி நான் ஒன்றும் சொல்ல தேவையில்லை, but still thank you sir for the wonderful album. I have to also say about Jagan, Chandru, Amzat, and Sidhu, of course, everyone. They've also been really wonderful, and we all like a team worked for Vallinam to happen, and being a part of this, it makes me feel really proud.
சார் சொன்ன மாதிரி வந்து நான் புகைப்படம் படம் முடிச்சுட்டு வந்து ரொம்ப நாள் நான் வந்து சும்மா இருந்தேன். ஆக்சுவலி நான் வந்து ஒரு கம்பெனி ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் மார்க்கெட்டிங் ஹெட்டாக. ஸோ பட் சினிமா தான் என்னோட பேஷன். நான் படிச்சது ஃபில்ம் மார்க்கெட்டிங், பாம்பேல படிச்சுட்டு I was working in Sony Pictures in Walt Disney. So எப்படியாச்சும் வந்து சினிமாவில் நம்ம வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு I was trying. அப்புறம் புகைப்படம் முடிச்சதுக்கப்புறம் அந்த படம் எல்லாருக்கும் தெரியும், it didn't do well. But வந்து I should thank my Pugaippadam director Rajesh sir to give me the first chance. அந்த படம் முடிச்சுட்டு நான் ரொம்ப டெஸ்பரேட்டாக இருந்தேன். ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். I was doing நாளை இயக்குனரில் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். என்னோட ஃப்ரெண்ட் ராகேஷ் மூலியமாக ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு இந்த ஆடிஷன் ரெஃபரன்ஸ் வந்து போனதுக்கப்புறம் சார் சொன்னார், நல்லா இருக்கீங்க, பிடிச்சிருக்கு, ஆனால் வந்து உங்களுக்கு பேஸ்கெட் பால் தெரியுமான்னு கேட்டார். நான் வந்து I was really desperate sir, and I had no other hope. நான் இந்த படம் இல்லைன்னா அவ்வளோதான், நம்ம மறந்துட்டு திரும்ப நம்ம வந்து மார்க்கெட்டிங் ஜாப்க்கு போகணுங்கிற ஒரு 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 டெஸ்பிரேஷனில் இருந்தேன். I said I know basketball. நான் சொல்லிட்டேன் அவர்கிட்ட, சார் எனக்கு பேஸ்கெட் பால் தெரியும்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் யுவராஜ் நான் கூப்பிட்டு சொன்னேன் தனியாக, is associate director, ஆனால் எனக்கு வந்து தெரியாது, பட் வந்து எனக்கு டைம் கொடுங்க, நான் கண்டிப்பாக நான் கற்றுட்டு வரேன் அப்படின்னு சொன்னேன். நான் திரும்ப நான் போயிட்டு நான் வந்து அலைஞ்சேன் ஆக்சுவலி. ஏன்னா இங்கே சென்னையில் வந்து பேஸ்கெட் பால் கோச் ரொம்ப கம்மி. டெஸ்பரேட்டாக அலைஞ்சேன். நான் டி நகர் போயிட்டு அப்புறம் கோபி சாரை மீட் பண்ணேன். அவர் வந்து எனக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்து அவரும் ட்ரெயின் பண்ணார். Daily every day morning 4 o'clock for 15 days நான் லேர்ன் பண்ணேன் basketball sir. My only thing was when I திரும்ப நான் 2 வீக்ஸ் கழிச்சு சாரை பார்க்க போகிறப்போ I have to do dribbling. அந்த ட்ரிப்ளிங்கிறது வந்து பார்க்க ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து ஹாஃப் சிட்டில் தான் இருக்கணும். நீங்கள் டோட்டலி வந்து ஹாஃப் சிட். நீங்கள் எந்த கேமுமே, ஃபார் எக்ஸாம்பிள் கிரிக்கெட்டாக இருக்கட்டும், எந்த கேமுமே வந்து உங்களுக்கு பாடி அவ்வளோ ஸ்ட்ரெயினே ஆகாது. பேஸ்கெட் பால் நீங்கள் 5 மினிட்ஸ் விளையாடிங்கன்னா அப்படியே தள்ளிடும், உங்களுக்கு மூச்சு கீச்சு தான் தள்ளிடும். You Khan play. So ரொம்ப கஷ்டப்பட்டேன். தென் ஆடிஷன் போகிறப்போ தென் சார் திரும்ப எனக்கு கால் பண்ணி சொன்னார், நீங்கள் செலக்டட் சார். ரொம்ப thanks, ரொம்ப thanks. I think you made my life sir, seriously you made my life. Thanks for the opportunity. And I should thank all my friends who supported me. Now every time I get very negative thoughts like அவ்வளோதான், நம்ம திரும்ப நம்ம வந்து ஜாப் தான் போகணும், 5 to 9 அவ்வளோதாங்கிறப்போ lot of my friends supported me. So thanks to them. Thanks to Oscar Films for giving me the opportunity. ஜகனும் நானும் வந்து முன்ன ரேடியோ 1 FM சேர்ந்து ஒர்க் பண்ணோம் நாங்கள். ஆனால் அவன் கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ணவே இல்லை ஸ்பாட்டில். நான் வந்து அவன்கிட்ட கேட்பேன், சத்தியமாக சொல்கிறேங்க, I think you should be blessed to have a friend like him, but not a co artist. ஏன்னா வந்து அவர் பயங்கர செல்ஃபிஷ் ஒரு ஸ்பாட்டில். அவர்கிட்ட போயிட்டு, மச்சான் இந்த நீ வந்து சீனியர் ஆர்டிஸ்ட் மச்சி, எப்படி இது பண்ணலாம் கொஞ்சம் சொல்ல அப்படின்னா, அது நீயே பார்த்துக்கோ அப்படின்னுவாரு. அந்த மாதிரி. ஸோ பட் வெரி ஃப்ரெண்ட்லி, ரொம்ப thanks. Nakul, நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நகுல பார்க்குறப்போ நாங்கள் வந்து பேஸ்கெட் பால் கூட தான் மீட் பண்ணோம். The first thing which sync was ரெண்டு பேருக்குமே டென்ஷன். மச்சான் பால் கையில நிற்கவே மாட்டேங்குதுடா, வலிக்கி வலிக்கி போகுதுடா அது. How to dribble ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். பட் நகுல் ஆஸ் யூஷுவல் நான் ஒரு 2 மந்த்ஸ்ல கத்துக்கிட்டேன் அப்படின்னா ஒரு 2 வீக்ஸ்ல அவர் கத்துக்கிட்டாரு. ஸோ அவரை பார்த்து எனக்கு டென்ஷன், ஐயோ இவன் வந்து பேக் ட்ரிபிள் பண்றான் எனக்கு வரலையே, ஐயோ ஷூட் போட்டான் விழுந்துச்சு உள்ள, பால் ஷூட் பண்ணா விழுந்துச்சுன்னா அவ்வளவுதான் காலி, அவன் போட்டு விழுந்தா அவ்வளவுதான், எவ்ரிபடி கெட்ஸ் டென்ஸ். ஸோ எல்லாருமே போட்டி போட்டு நான் கத்துக்கிட்டோம். பட் சார் வந்துட்டு சார் பேச தெரியும், ஓகே எப்படி வந்து இவங்க கிட்ட வேலை வாங்கணும்னு சொல்லிட்டு. So thank you so much. And Bhaskar sir ரொம்ப thanks for patience. நான் வந்து என்ன பண்ணாலும் கோவப்படாத ஒரே ஆள் அவர் தான். எனக்கு என்ன தப்பு பண்ணாலும் he won't get tensed. ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒர்க் பண்ணோம். எனக்கு ஒரு செகண்ட் படமே இவ்வளோ பெரிய பேனர்ல இவ்வளோ பெரிய character with a song, I think it's my dream come true sir. Thank you so much.
என் பேர் சந்துரு. நான் வந்து சினிமா சினிமான்னு சொல்லி ரொம்ப சான்ஸ்லாம் கேட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு சர்டன் பீரியட்ல வந்து வெக்ஸ் ஆகிட்டு போயிட்டேன், வேலை பார்க்க போயிட்டேன். என்னடா இது நம்மளுக்கு பேக்கப் இல்லை சினிமான்ற விஷயத்தில் யாரும் தூக்கி விட மாட்டாங்க, பேக்கப் போயிட்டேன். அப்புறம் சின்ன சின்ன திருப்பி லிங்க்லாம் கிடச்சி நான் வந்தேன். என்னோட அம்மா இன்பவினி என்னோட குரு, அவங்க ஆசீர்வாதத்தில் வந்தேன். முக்கியமாக சொல்லணும்னா வழி நம்மள இந்த வழியில நான் வந்து பங்கெடுத்துல ரொம்ப சந்தோஷப்படுறேன். வலின்னு சொல்றது யாருமே அஃபென்ஸ் ஆக தேவையில்லை. ஐ மீன் இது சுகமான வழி. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன். அரவிந்த் சாரோட ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சிது. ஐ மீன் பார்க்குற ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த படத்தில் கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி, நடிக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி. எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் எனக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும், ஈவன் அரவிந்த் சாருக்கும் தெரியும். Is very good friend of mine. இந்த படம் முடியறதுக்காக எவ்வளோ கோவில் எவ்வளோ குருங்களை பார்த்து எங்களுக்கு தெரியும், எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு எனக்கு தெரியும். Thank you so much Aravind sir, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் சின்சியராக ரொம்ப thanks சொல்லணும்னா இங்கே இருக்க teammates Feroz, associate director Yuvaraj, Mani, Innisai, Vidhu, இந்த மாதிரி சாரி யார் பேர்னா விட்டு நான் மன்னிச்சிருங்க. அப்புறம் ராம், கார்த்திக், எல்லாருக்கும். அப்புறம் Soundar sir, thank you. Not associate but இந்த படத்தில் ப்ரொடியூசராக இருக்கீங்க, thank you so much. Cameraman sir Bhaskar sir, editor Sabu, எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. Amjad, Jagan, Mridula, thank you so much. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லா ஃபேர்வெல்ல பார்த்து ஒரு சாங் போடுவாங்க. எதனா முஸ்தபா முஸ்தபா ஒரு சாங். அந்த சாங் கேட்டோன்னா எல்லாம் அழுவாங்க, ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க. இன்னும் நான் ஃபேர்வெல் இருக்க வச்சு அந்த பாட்டு தான் கேட்பேன், அந்த பாட்டு தான் கேட்டு நானும் அழுதுருக்கேன். இந்த படத்தில் ஒரு சாங் இருக்குங்க, நான் சின்சியராக சொல்கிறேன், அந்த பாட்டை கேட்டு அழுதுருக்கேன், ஃபீல் பண்ணியிருக்கேன். அந்த சாங் செமையான சாங், நீங்கள் கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிக்கும் அந்த சாங் போட்ட தமிழ் சாருக்கு super sir, thank you so much. ஆனால் ஒரு சின்ன வருத்தம், அந்த பாட்டில் நான் இல்லைங்க. அதை எனக்கு சொல்லி சொல்லி வெறுப்பேற்றுவாங்க, நக்குலும் அம்ஜத்தும் சொல்லிகிட்டே இருப்பாங்க எனக்கு, இந்த பாட்டில் நீ இல்லை வேஸ்ட் வேஸ்ட்னு சொல்லிட்டு. சூப்பராக பண்ணியிருக்கீங்க அந்த Thaman sir, thank you.
இங்கேருந்து இங்கே வரதுக்கு 1.5 hour ஆச்சு.
அவ்வளோ அழகாக எல்லாரும் க்ளீனாக படத்தை பற்றி அவ்வளோ பொறுமையாக பேசி வந்து இது வந்து ரொம்ப பேசுகிறாங்கன்னா அது வந்து எல்லாருக்கும் அவ்வளோ லவ் இருக்குது படத்தோட. அதுதான் நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறேங்க. ஸோ இந்த டீம் இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஒரு படத்துக்கு எப்போவுமே டீம் ஒர்க் தான். ஸோ அந்த டைரக்டர் ஒரு கேப்டன் ஆஃப் the ship, அதுவும் இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் சப்ஜெக்ட் எடுத்து போகும்போது எனக்கு தெரிஞ்சு இந்த டீம்லேயே பேஸ்கெட் பால் விளையாட தெரியுது அறிவழகனுக்கு தான். ஸோ அவர் வந்து பேஸ்கெட் பால் எடுக்கும்போது எப்படி இருக்கும், ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து நோட்ஸ் கொடுக்கணும். ஸோ அவருக்கு எல்லாமே நோட்ஸ் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஸோ எவ்வளோ படம் பார்த்துருப்பாரு, எவ்வளோ பேஸ்கெட் பால் கேம்ஸ் பார்த்துருப்பாரு. ஸோ அறிவழகன் வந்து எனக்கு வந்து எப்படின்னா ஒரு இன்ஸ்பிரேஷன்னா ஈரமில் வந்து ஸோ ஆல்மோஸ்ட் என்னோட ஃபர்ஸ்ட் ரிலீஸ்ன்னு சொல்லலாம் தமிழில், மாஸ்டர் காவேரி அப்புறம் செகண்ட் ரிலீஸ்ன்னு சொல்லலாம். ஸோ எனக்குன்ற ஒரு இமேஜ், எனக்குன்ற ஒரு தமன் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எப்பவுமே ஒரு மியூசிக் டைரக்டருக்கு வந்து ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். பேக்ரவுண்ட் ஸ்கோரில் தான் மியூசிக் டைரக்டர் வந்து நிறைய பேசப்படுவாங்க. சாங் எப்படியோ பண்ணிடலாம், டிவைட் ஆகிடுவாங்க, நக்குல் ஒரு சிங்கிள் ஸ்டெப்பில் ஒரு பிஜிஎம் ஆடிடுவார், சாங் எப்படியோ போயிடும், பாஸ் ஆகிடும். பட் பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஸோ ஒரு படத்துக்கு வந்து டைரக்டருக்கு இயர்ஸாக இருக்கணும், சேம் டைம் படத்துக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்கணும். ஸோ அறிவழகன் வந்து is given me இன்னைக்கு ஈரம் வந்து என்னோட ஒன் ஆஃப் the இன்னைக்கு வந்து ஒரு பில்டிங் ஒரு அஸ்திவாரம் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ, Eeram is given me everything for my career. So my basement is very strong. So அதுக்கு வந்து I have to thank Arivazhagan for his confidence and everything. So ரொம்ப சந்தோஷமா இருக்கு அறிவு என்னை பற்றி பேசும்போது. மச்சான் செல் மட்டும் இல்லை அப்படிலாம் சொல்லாது, it's just a formal relationship. Because எனக்கு நான் ஒரு iPhone 5 நான் வாங்கினேன்னா என்னோட டைரக்டர் எல்லாருமே அப்டேட்டட்லாம் இருக்கணும்னு நான் நினைப்பேன். சார் மெயில் சென்ட் பண்ணுறது சரி, நைட்டு 3 மணிக்கு டியூன் வரும், உடனே டியூன் அனுப்பேன், உடனே டக்குன்னு செக் பண்ணணும். ஸோ அந்த அப்டேட்டடாக இருக்கணும்னு நினைப்பேன் என்னோட டைரக்டர்ஸ் என் கூட இருக்கவங்களாம். So that's the only issue. It's not like Arivazhagan next அடுத்த படம் கூட எனக்கு தான் வாய்ப்பு கொடுக்கணும் அந்த மாதிரி ஒரு ஐசோ இதோ இல்லை மச்சான், தப்பாக இருந்துச்சுக்காத. இல்லை அந்த மாதிரி எங்கேயோ உன் கார்னரில் ஒரு செல்லு கூட யோசிக்கக்கூடாதுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ எப்படின்னா இந்த டீம் பாய்ஸ்லேருந்து நானும் நக்குலும் சரி எல்லாருமே அப்போ வந்து என்கரேஜ்மெண்ட்டே இல்லை. இப்போ எல்லாரும் என்கரேஜ் பண்ணுறாங்க, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. எல்லாம் வந்து ஒரு காலைல ஷூட்டிங் வர்றதுலேருந்து ஒரு தகர காரை உடனே ஆடினே இருக்கும், அவ்வளோ தகராறு நடக்கும் உள்ள. எனக்கும் சித்தார்த்துக்கும் பரத்துக்கும் நக்குலுக்கும் சிங்கே ஆகாது. சங்கர் சார் எப்படி தான் எங்களை சேர்த்தாருன்னே எனக்கு தெரியவே இல்லை. ஸோ யாருமே சிங்க் ஆகாது. அப்போ இன்னைக்கு வந்து நக்குல் வந்து இன்னைக்கு நாக்கு முக்கா டான்ஸ் ஆடும்போதும் சரி, இன்னைக்கு வந்து சித்தார்த் வந்து ரங்தே பசந்தி பெரிய லெவலில் அவன் பண்ணும்போதும் சரி, பரத் வந்து இன்னைக்கு 6 பேக்கு அந்த இதில் எல்லாமே இன்னைக்கு வந்து இது பண்ணும்போதும் சரி, நான் கூட மியூசிக் பண்ணும்போதும் சரி. ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் அன்னைக்கு யோசிச்சதே இல்லை. வந்து அன்றைக்கி காரவனில் உட்காந்து சண்டை தான் போடணும். அடுத்த ஷாட்னா இளநீர் எப்போ வரும், பொங்கல் எப்போ வரும், சாத்துக்குடி ஜூஸ் எப்போ வரும். ஸோ இந்த ஆர்டர் தான் நாங்கள் ஃபார்ம் பண்ணி ஏதாவது ஒரு 10 இயர்ஸ் ரீவைண்ட் பண்ணால் ஒன்றுமே இல்லை. ஸோ இன்னைக்கு வந்து இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மேடை வந்து அவ்வளோ எனர்ஜியாக இருக்குது. ஜென்ரலாக நான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த தேட்டரை வந்து அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக பார்க்குறேன். இந்த ஸ்டேஜை எப்பவுமே வந்து இங்கே நிறைய பார்த்துருக்கோம், பட் இருக்கும் தப்பாக வச்சுக்கோங்க ரொம்ப அந்த ஓனர்ஸ். பட் இன்னைக்கு இந்த ஸ்டேஜ் வந்து so so energetic and so positive about this film. Heroine எப்பவுமே ஹீரோயின் செலெக்ஷன் வந்து அறிவுல என்கிட்ட வந்தாங்க, மச்சான் சொல்லு, because ஹீரோனுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் தான் செலக்ட் பண்ணோம் ஹீரோயின். மச்சான் ஹீரோயின் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் படத்துக்கு, ஹீரோ கூட பார்த்துருவாங்க ப்ராப்ளம் இல்லை, ஹீரோயின் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி. அறிவுலகன் வந்து லேப்டாப்ல கிட்டத்தட்ட ஒரு 2000 ஃபோட்டோ எடுத்துட்டு வருவான், மச்சான் இவ அப்படி இவ அப்படி அவ அப்படி இவ அப்படி அப்படி. ஸோ இந்த படத்துக்கு வந்து அறிவழகன் வந்து is made a very good choice. Mridula, she is looking so so homely இந்த ஸ்க்ரீன். அதுதான் ரொம்ப முக்கியம் ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கும் சரி எல்லாத்துக்குமே சரி. The way she approaches Nakul and everything ரொம்ப இயல்பாக ஒரு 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 நார்மல் கேர்ள் மாதிரி she has done a very good job. So have to thank Mridula. நான் நோட்டீஸ் பண்ணேன், அவ டைரக்டர் மட்டும்தான் அண்ணான்னு கூப்பிடல, மிச்சம் எல்லாரையும் கூப்பிட்டுட்டாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை பற்றி அறிவழகனுக்கு நாங்கள் நைட்டு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம். அந்த அண்ணா இந்த அண்ணா அந்த அண்ணா எல்லாரையும் அண்ணான்ட்டாங்க. ஓகே மச்சான், no problem no problem no no problem. Then coming to the technical crew, Arivazhagan படம் எடுத்தாலே டெக்னிக்கல் டீம் வந்து வெரி வெரி ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நான் நினைப்பேன். ஒரு கேமராமேன் அவருக்கு வந்து எப்பவுமே 200% அவர் ஃபோனை எடுக்கணும்னு நினைப்பேன். நான் எடுக்கலனாலும் சரி கேமராமேன் எடுக்கணும்னு நினைப்பேன். Because அறிவழகனுக்கு வந்து அவ்வளோ ஐடியாஸ், அவர் வந்து ஒரு ஒரு தூக்கமே வராது எனக்கு தெரிஞ்சு, அவ்வளோ மவுத் சோர்ஸ் வந்துடும், ஒரு யோசிச்சுட்டே இருப்பான். ஒரு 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 ப்ராப்ளமேட்டிக் வீடு இருந்தால் அப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஷூட்டிங் வந்து அவ்வளோ பேர்டனாக எடுத்துப்பான். அன்னைக்கு பட்ஜெட்ல இருந்து எல்லாமே சரி, it takes everything into his mind. So music சைடில் மட்டும் I try to maximum நான் வந்து ஸ்பேஸ் அவுட்டாக இருப்பேன். நான் வந்து ஸ்டூடியோக்கு வந்தால் மியூசிக் பற்றியே பேச மாட்டோம். அந்த ஷூட்டிங் என்னாச்சு மச்சான், அது எப்படி பார்த்தா, அந்த ஷாட் எப்படி எடுத்த, பேந்தரில் எடுத்தியா, இதில் எடுத்தியா, ட்ராலி போட்டு எடுத்தியா, இப்படிலாம் பேசுவோம். ஸோ இந்த மாதிரி நிறைய பேசுவோம். ஏன்னா பாய்ஸில் கூட அவர் தான் எங்களுக்கு நிறைய ஷாட்டுக்கு கிளாப் அடித்தவர். சேம் டைம் வந்து எங்களெல்லாம் ரெடி பண்ண வைக்கிறது அவர் தான். ஓடி ஓடி அலைஞ்சிட்டார் எங்கள் பின்னால். ஸோ அவருக்கு வந்து எப்பவுமே இனிமேல் அலைய விடாமல் அவரை பார்த்துக்கணும்னு ஃபீல் பண்ணுறோம் Arivazhagan. And same time Bhaskaran is done a very good job seriously. ஒரு ஈரம்க்கு அப்புறம் ஒரு மனோஜ், எப்படியோ மனோஜ்க்கு எவ்வளோ நேம் வந்ததோ ஈரம்க்கு அப்புறம் இந்த படத்துக்குள்ள பாஸ்கரனுக்கு அவ்வளோ நேம் வரும். Same time editor Sabu is done a very good job. Sports based ஃபிலிம்னால அந்த பட எடிட்டிங் வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கணும். Same time it should have lot of cuts and shots. NBA game நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ இதாக இருக்கும், அவ்வளோ அவ்வளோ ஜெஜெண்டிக்காக இருக்கும் பார்க்கும்போது, எல்லாம் டாலராக அவ்வளோ இருப்பாங்க. And same time lyrics of Viveka sir and Malaya Malaya single card இருந்தது ஈரம்க்கு. ஸோ அப்போ வந்து அவனுக்கு அவ்வளோ மெச்சூரிட்டியே இல்லை, ஒரு லிரிக் எவ்வளோ யோசிக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அப்போது விவேகா சார் வந்து அவ்வளோ is given 200% is best. இந்த படத்துக்கும் சரி. So it's given 2 songs, மாமா மச்சான் ஃப்ரெண்ட்ஷிப்பு. சீரியஸாக அந்த சாங்கு சொன்னார் அவர், அது இருக்காருன்னு சொல்லிட்டு நிஜமாக அழுக வச்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தென் தென் பார்வதி, ரொம்ப ஒரு பார்வதி பற்றி நிறைய சொல்லணும். எப்படின்னா அவ்வளோ ஒரு பேஷன்ஸ், ஸ்டூடியோவுக்கு வந்தால் அவ்வளோ பேஷன்ஸ். நிஜமாக எவ்வளோ லைன்ஸு எனக்கு தெரிஞ்சு அவங்க புக்கில் அடித்து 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 அந்த ஒரு எவ்வளோ பெண்ணு மாற்றினாங்களே எழுதி தெரியாது. ஸோ அவ்வளோ பொறுமையாக அவங்க வந்து she's taken this song Nakula Nakula song. நகுலுக்கு பேரா ஆண்ட்ரியா பாடியிருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு அந்த பாட்டு. ஸோ நகுல் கூட ரொம்ப அழகாக பாடியிருக்கான் நகுல் வந்து. So I have to thank him. So அவன் ஒரு வெரி குட் மியூசிஷியன். பாய்ஸில் வந்து பொய் சொல்லாத என்றான ஒரே மியூசிஷியன் அவன் தான். ஏன்னா அவன் கொஞ்சம் கீபோர்டு தெரியும், கொஞ்சம் நிஜமாக கீபோர்டு தெரியும். ஸோ கொஞ்சம் எப்போவுமே எந்த சாங் அமிச்சாலும் ஹில் ரிப்ளை வெரி குட் மச்சான், அந்த கார்டு நல்லா இருக்குது, அந்த மியூசிக் நல்லா இருக்குது, ரொம்ப இன்டர்நேஷ்னலாக இருக்குது சவுண்டுன்னு சொல்லிட்டு. ஸோ அப்புறம் வாலி சார் கிளைமேக்ஸ் சாங் அவர் தான் எழுதினார். ஸோ ரொம்ப சூப்பராக எழுதியிருந்தார். ஒரு படத்துக்கு அந்த பாட்டுக்கு ரொம்ப ஒரு இன்புட் தேவைப்பட்டிருந்தது. இந்த ஃபுல் ஸ்கிரிப்டையும் அந்த எண்டு கிளைமேக்ஸ் நடக்கிற கேம்ஸும் ஒரே பாட்டில் சொல்கிற மாதிரி. So have to thank Vaali sir for greatest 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 input. ஃபைனலாக இதுக்கு எல்லாத்தையும் மீறி இன்னைக்கு வந்து ஒரு டெக்னிக்கல் டீமுக்கும் ஒரு படத்துக்கு is most important producer. எங்களுக்கு கண்ணில் தெரிகிற தெய்வம் வந்து ப்ரொடியூசர் தான். ஸோ இன்னைக்கு வந்து இவ்வளோ ஒரு படத்தை புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து அதை ப்ரொடியூஸ் பண்ணி இதை வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணி இன்னைக்கு எங்களோட ஐடியாஸ்லாம் அவங்க காசு போட்டு எக்ஸிக்யூட் பண்ணி எங்களுக்கும் நல்ல நேம் வாங்கி கொடுத்து எல்லாருக்கும் நல்ல நேம் வாங்கி கொடுக்குற ப்ரொடியூசர் வந்து தான் it's living காடுன்னு நாங்கள் சொல்ல முடியும் ஃபார் எங்கள் இதுக்கு. So have to thank Oscar Ravi sir for the greatest encouragement. என்னோட மொதல் படம் வாய்ப்பு கூட அவர் தான் கொடுத்தார், Moscow and Kaveri. I am so happy to be associated with Oscar Films. அவரோட வியூ இந்த படத்துக்கு ஈரம் எப்படி சங்கர் சார் வந்து அறிவழகனை புரிஞ்சுக்கிட்டாரோ அதோட ட்ரிபிள் டைம்ஸ் ஆஸ்கர் சார் வந்து அறிவழகனை இந்த படத்தை புரிஞ்சுக்கிட்டாரு. So I'm so happy for this audio launch today, and I have to thank Nikhil sir for greatest arrangement and everything, and I thank press and everybody for the greatest evening. Thank you sir.
Oh, butterflies. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. That was really sweet of you, Hari sir. ஏன்னா இல்லை, ஏன்னா வந்து எனக்கு கிரிக்கெட் கூட விளையாட தெரியாது. நீங்கள் வந்து எப்படி என்ன வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தீங்க? எனக்கு ஒரு டவுட்டாக இருந்தது. But I can only say thank you, thank you, thank you so much sir. வந்து நாங்கள் பாய்ஸில் கூட ஒர்க் பண்ணுறப்போ அப்போ ஒரு ஐடியா இருந்தது. எல்லா அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸும் பார்ப்பேன். அப்போ சினிமா ஒன்றுமே தெரியாது. பட் அறிவு சார் தான் ஒரு the quiet one, the silent one.
எண்ணம், எழுத்து, இசை என விரியும் உங்கள் கனவுகளை காட்சிகளாக பதிவு செய்து போட்டியிடுங்கள்.
உங்கள் கனவு 2013 வீடியோ சாங் காம்படிஷன் போட்டி குறித்த மேலதிக விவரங்களுக்கு www.4tamilmedia.com.